நாடுகளை நாசமாக்க மஸ்க்குடன் கூட்டு சேர்ந்துள்ளாரா ட்ரம்ப்? அடுத்த இலக்கு இலங்கை. டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான புதிய அமெரிக்க அரசாங்கம் உலகெங்கிலும் உள்ள பிற நாடுகள் மீது பாரிய வரிகளை விதிக்க முடிவு செய்துள்ளது. இது உலகின் பல நாடுகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அனைவரும் கூறுகிறார்கள். நேற்று முன்தினம் இரவு ட்ரம்ப் தனது அமைச்சரவைக் கூட்டத்திற்கு எலோன் மஸ்கை அழைத்தார். எலான் தொப்பி அணிந்து வந்திருந்தார். எலோனை பிடிக்காதவர்கள் இங்கே யாராவது இருக்கிறீர்களா என்று அமைச்சரவையிடம் ட்ரம்ப் கேட்டார். எல்லோரும் சிரித்தனர். எலோன் மஸ்க் என்பவர் ஒரு பொருளாதார கொலையாளி என்று ஹந்துன்னெத்தி ஒருமுறை தெரிவித்திருந்தார். பின்னர் அதை அவர் வாபஸ் பெற்றார். அமெரிக்காவில் தற்போது எடுக்கப்பட்டு வரும் சீர்திருத்தங்கள் மற்றும் முடிவுகளுக்கு எலோன் மஸ்க் நேரடியாக பங்களித்து வருகிறார். ட்ரம்ப் நிர்வாகம் ஏற்கனவே சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா போன்ற நாடுகள் மீது அதிக வரிகளை விதித்துள்ளது. மேலும் இலங்கையும் அடுத்த வரி பட்டியலில் இடம்பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சர்வதேச வர்த்தகத்தில் ட்ரம்பின் உத்தி என்னவென்றால், அமெரிக்கா எந்த நாடுகளிலிருந்து அதிக பொருட்களை இறக்குமதி செய்கிறதோ அந்த நாடுகளுக்கு அதிக வரிகளை விதிப்பதன் மூலம் இறக்குமதியை ஊக்கப்படுத்துவதும், அமெரிக்காவிலிருந்து அந்த நாடுகளுக்கான ஏற்றுமதியை அதிகரிப்பதும், இறக்குமதி ஏற்றுமதி இடைவெளியை சம அளவில் பராமரிப்பதும் ஆகும். அமெரிக்காவிலிருந்து இலங்கை இறக்குமதி செய்யும் பொருட்களின் மதிப்பு 0.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் இலங்கை ஏற்றுமதிகளில் ஒரு முக்கிய கொள்வனவாளராக அமெரிக்கா உள்ளது. இதன் ஆண்டு மதிப்பு 2.5 பில்லியன் டாலர்கள். குறிப்பாக இலங்கை ஆடைகளின் முக்கிய கொள்வனவாளராக அமெரிக்கா உள்ளது. அதாவது நாங்கள் எங்கள் முடிக்கப்பட்ட ஆடைகளில் பெரும்பகுதியை அமெரிக்காவிற்கு அனுப்புகிறோம். அதன்படி இலங்கையுடனான அமெரிக்காவின் இறக்குமதி ஏற்றுமதி இடைவெளி 2 பில்லியன் டாலர்களுக்கு மேல் உள்ளது. இந்த பின்னணியில் இந்த வர்த்தக இடைவெளியை குறைக்க ட்ரம்ப் இலங்கையை அடுத்த வரி பட்டியலில் சேர்க்க வாய்ப்புள்ளதாக பலர் சுட்டிக்காட்டுகின்றனர். அதன்படி இலங்கை மீது அமெரிக்கா 25% வரி விதிக்கும் என்று சிலர் கணிக்கின்றனர். மற்றவர்கள் அது 100% வரியாக இருக்கலாம் என்று சுட்டிக்காட்டுகின்றனர். அதன்படி இந்த அமெரிக்க வரி பட்டியலில் இலங்கை சேர்க்கப்பட்டால் ஏற்றுமதி துறையில் பெரும் சரிவை சந்திக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது.